அவரு வில்லு பாட்டை நாங்கெல்லாம் கேட்டுருக்கோம். இப்ப பழையபடி அது ஃபேமஸ் ஆயிடுச்சு இந்த வில்லு பாட்டு. அது இந்த மாதவி இருக்காங்க, நான் டிவியில பார்த்துருவேன் அடிக்கடி, செல்லை பார்த்து நல்லா பார்த்து அவங்க தலை ஆட்டுவாங்க. அப்ப அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுல பின்னணி பா பாடகர் இருக்காங்க, அவங்க தான் முக்கியம். தந்தரத்தம் என்று சொல்லியே விழி நிற்பாங்க. ஆமா ஆமா அப்படின்னு பாடுறாங்க. அதுதான் முக்கியம். அந்த பாட்டை தூக்கி கொடுக்கும். நான் கூட சின்ன பிள்ளையில சாயக்குடியில இது பரிசே வாங்கியிருக்கேன். அதே மாதிரி ஒரு அட்டையை வச்சு ஒரு பணம் கொடுத்துட்டாங்க அப்ப அட்டைய சின்ன பிள்ளையில. இப்படி அதுக்கப்புறம் சினிமா ஆயிட்டாங்க வச்சுங்களேன். பல நாள் எல்லாம் போய் இந்த வில்லு வில்லு பாட்டு இனிமேல் வந்து பழசுதான் புதுசு, புதுசா பழசு, புரியுதுங்களா? ஆமா. எத்தனை நாளைக்கு இதே டான்ஸ் இதை பார்த்துட்டு இருப்பீங்க? ஒரு மாசம் தான். எங்க காலத்துல கம்ப்யூட்டர் இல்ல, உங்க காலத்துல கம்ப்யூட்டர் வந்துருக்கு. நல்லா படிக்கணும். இந்த பிள்ளைங்க எல்லாம் இந்த செல்லு இருக்க வந்து இந்த செல்ல பிள்ளைங்க எல்லாம் கொடுக்காதீங்க. ஏன்னா அதனால கெட்டு போகுது. பாருங்க, இந்த பாருங்க, சின்ன பிள்ளை வச்சிருக்கான். ஏன்னா ஒரு செல்லு தேவையா? இப்படி இனிமே வந்து படிச்சாதான். ஏன்னா இப்ப விவசாயம் பூரா போச்சு, எல்லா பிளாட்டு வீடுங்க. இனிமே சாப்பிடுறதுக்கு ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதே மாதிரி இப்ப ராக்கெட்ல போக போறாங்களே, ராக்கெட்ல வந்து மாத்திரை. இன்னும் வருங்காலத்துல நீங்க மாத்திரை தான் சாப்பிட போறீங்க. விவசாயம் பூரா குளோஸ். இனிமே வந்து விவசாயம் தான், யாரும் விவசாயம் வச்சுட்டாங்களோ அவங்கதான் கோடீஸ்வரர் இனிமே. ஏன்னா அந்த விவசாயத்தை நம்பித்தான் எவ்வளவு வசதி இருந்தாலும் சாப்பிடுறதுக்குன்னு ஒண்ணு இருக்கு, நம்ம சாப்பிட்டாகணும். அதனால வருங்காலத்துல பிள்ளைங்களுக்கு அவசியம் செல்ல கொடுக்காதீங்க. அப்புறம் காபி போட்டு கொடுங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும்னா சில பேர் நினைப்பாங்க, பிளஸ் டூ காலேஜ் போயிட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதலாம்ல, அதான் தப்பு. ஐஏஎஸ் எழுதணும்னா தினசரி பேப்பர் பார்க்கணும். எட்டாவதுலயே ஆரம்பிக்கணும். எட்டாவது ஆரம்பிச்சதா ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்க முடியும். பாருங்க, நாட்டுல மாட்டை வந்து கொம்பு நேர கொம்பு பிடிக்கிறான், நம்ம வாழை பிடிக்கிட்டு இருக்கோம். புரியுங்களா? எப்பவுமே ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கணும்னா எட்டுல இருந்து ஆரம்பிக்கணும். அதுக்கு பின்னாடி போகும்போது பொண்ணு வாங்க வந்துடுவாங்க. பொண்ணு பார்த்துட்டு இதை படிக்கிறது ரொம்ப சிரமம். தயவு செய்து படிக்கிற பிள்ளைங்க எட்டாவதுல இருந்து நல்லா பேப்பர் பாருங்க, புது அறிவை படிங்க. இவ எல்லாமே வந்துச்சு இந்த செல்லுல. அதனால சொல்றேன், நல்லா வில்லு பாட்டு பாருங்க. வில்லு பாட்டு பார்த்துட்டு நல்லா அறிவுரை சொல்லுவாங்க, அதை கேட்டுக்கீங்க. ரொம்ப நன்றி. எனக்கு அங்கேயே தண்ணியும் குடிச்சு கார்லயே வந்ததுனால கால் வலி, அதனால உட்காந்து பேசுறேன். இப்படி எல்லா அறிவும் பெற்று அருள் பெற்று நம்ம சாமிகிட்ட வந்தேன். எப்படியாவது வந்துடணும்னு சொல்லிட்டேன், வந்தேன் வந்துட்டேன். உங்களை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
இந்த தெய்வீக புனித ஸ்தலத்திற்கு வருகை தந்த அனைத்து அன்பர்களும் அடியேன் கூறியது போல ஒவ்வொருவரும் ஓர் ஆயிரம் பேருக்கு சமம் என்று கூறுவேன். அடியனோடு கொண்டே இருக்கும். அதாவது என்னை கூப்பிடல கூப்பிடலன்ட்டு யாரும் நினைக்காதீங்க. எல்லாருக்குமே இந்த அடியன் சார்பாக கேட்டுக்கிறது அந்த எல்லை இருக்குங்க. இப்ப சால்வை போட்டது சா அது மக்களுக்கு ஒரு பெரியவர்களுக்கு ஒரு கௌரவத்துக்கு நம்ம அவங்களுக்கு செய்யணும் இந்த நடைமுறை கலாச்சார பண்பாடுக்காக. ஆகையினால எல்லாருமே கூட்டுக்கிட்டு நம்ம இந்த டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். சுவாமிகள் சொன்னது போல இந்த முதியோர்கள் எல்லாருமே, நாங்கள் முதியோர்கள் போது மற்றவர் கோச்சிக்க மாட்டாங்க. இப்போ சின்ன குழந்தைங்க சின்ன குழந்தைங்க இப்போ நான் கேட்பேன் விஞ்ஞானமா மெய்ஞானமாட்டு. அன்னைக்கு கேட்பாங்க அதே டாக்டருக்கு, அதாவது இந்த வார்த்தை பேசக்கூடாது.